கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிற்கு பிரியமானவர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா சந்தோஷமா இருங்க. இந்த அதிகாலை வேளையில நம்ம நல்லா சந்தோஷமா முகமலர்ச்சியோட இந்த நாளை தொடங்கணும். நானும் ஒவ்வொரு நாளும் உங்களிடத்துல இதை சொல்றேன் பார்த்தீங்களா? ஏன் இதை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறேன்னா, நம்ம சந்தோஷமா இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அதனால சின்ன சின்ன குறைகள், சின்ன சின்ன கவலைகளை நினைத்து நாம் கலங்குகிறவர்களாக இருக்கக்கூடாது. ஏதோ ஒரு பயம் இருக்கு உங்களுக்குள்ள. ஒரு காரியம், ஒரு விஷயத்தை தொடங்கி இருக்கிறீங்க, ஒரு விஷயத்த ரொம்ப வருஷமா செய்து கொண்டிருக்கிறீங்க, இதுல நான் வெட்கப்பட்டு போயிடுவேனோ அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள ஒரு பயம் இருக்கிறது. குடும்ப காரியத்துல, சொந்த பந்தங்களுக்கு முன்பாக என் தலை குனிந்து விடுமோ? நிறைய பேருக்கு அப்படி ஒரு பயம் உண்டுங்க. என் கணவர் என்னை விட்டு பிரிந்து சென்று விடுவாரோ அப்படின்னு ஒரு பயம். அவர் நல்லா தான் இருப்பாரு, நன்மையான காரியங்களை தான் செய்து கொண்டிருப்பாரு, அவருடைய வேலையில தான் இருப்பாரு. ஆனாலும் அவருடைய பேச்சுகளை பார்க்கும்போது ஒரு பயம். அது பிசாசு கொண்டு வருகிற தந்திரம். குடும்பத்துக்குள்ள நீ வெட்கப்பட்டு போயிடுவ பாரு, உன் பிள்ளைகள் வாழ்க்கை இப்படி ஆகிடும் பாரு, உன் கணவன் இப்படி இருக்கிறாங்க பாரு, உன் குடும்பம் என்ன நடக்க போகுது பாரு அப்படின்னு சொல்லி வெட்கப்படுற மாதிரி, கலங்குற மாதிரி சூழ்நிலைகளை இந்த பிசாசு கொண்டு வருவான். நம்மளை பயமுறுத்துவான். அநேக மனிதர்களை எழுப்பி நம்மளை வெட்கப்படுத்துறதுக்கு அவன் முயற்சிப்பான். சில காரியங்களை எடுத்துக்கொண்டு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தன்னுடைய கடந்த கால விஷயங்கள் நினைச்சு ஒரு பயம். இந்த காரியங்கள் இப்படி இருந்ததே, நான் இப்ப திருந்திட்டேன் ஆண்டவரே, நான் ஆண்டவரிடத்துல ஒப்புரவாகிவிட்டேன், மனம் திரும்பி விட்டேன், ஆனால் முன்பாக நான் செய்த பாவங்கள் என்னை வருத்துகிறது, கலங்க வைக்கிறது, நான் வெட்கப்பட்டு விடுவேனோன்னு சொல்லி வேதனைப்படுத்துகிறது அப்படின்னு சொல்லி சில பேர் வேதனைப்படுவதுண்டு. அவங்களுடைய வேலை ஸ்தலத்துல நான் வெட்கப்பட்டு போயிடுவேனோ, சக தொழிலாளிகள் முன்பாக, சக மாணவர்கள் முன்பாக நான் வெட்கப்பட்டுடுவேனோ, இந்த காரியத்தை நான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன். நிறைய பேர் தேர்வுகளுக்கு முயற்சி பண்ணிக்கொண்டே இருப்பாங்க. ஒரு முறை, 2 முறை, 3 முறை, 4 முறைன்னு எழுதி கொண்டே இருப்பாங்க தகுதி தேர்வுகள். ஆனா ஒரு அளவுல பார்த்தீங்கன்னா அவங்க அதுல சோர்ந்து போயிட்டு வெட்கப்பட்டு போயிடுவேனோன்னு உட்காருவாங்க. நம்மளால முடியாதோ, நம்மளை எல்லாரும் கேட்குறாங்களே, நம்ம வேலைக்கு போகணுமே அப்படின்னு. இந்த மாதிரி காரியங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா? அதனால நம்ம ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காரியத்துல பயப்படுவதுண்டு. ஒரு வெட்கப்படுற சூழ்நிலை நமக்கு வந்து விடுமோ, நம்ம தலை குனிந்து விடுமோ, நம்ம குடும்பத்தின் தலை குனிந்து விடுமோ, நம்மளால நம்ம தகப்பனுடைய தாயினுடைய தலை குனிந்து விடுமோ, அவங்க வெட்கப்பட்டுடுவாங்களோ அப்படின்னு ஒரு கலக்கம் மனசுக்குள்ள நம்மளை பிடித்து கொண்டிருக்கிறது இல்லைங்களா? அந்த வெட்கப்படுத்துகிற ஒரு சூழ்நிலை இப்போ உங்க கண்ணு முன்னாடி வந்து நிற்குதுங்களா? பிரதர், எனக்கு இது ரொம்ப கடுமையா இருக்கு, எனக்கு இது ரொம்ப கடுமையான சூழ்நிலையா இருக்கு, நான் சறுக்கிடுவேனோ, விழுந்துடுவேனோ, எனக்கு அவமானம் நேரிட்டு விடுமோ, நான் வைராக்கியமா பேசினேனே, என்னால் முடியும், என் ஆண்டவர் செய்வார், என் ஆண்டவர் எனக்கு இதை செய்வார், இதை கொடுப்பார், என் கர்த்தர் என்னோடு இருக்கிறாருன்னு சொல்லி நான் வைராக்கியமா பேசினேன், என்னால் முடியும்னு சொல்லி வைராக்கியமா நான் சொன்னேன், அறிக்கை செஞ்சேன், நிறைய பேருக்கு முன்னாடி நான் வைராக்கியமான பேசியது உண்டு. ஆனா இப்போ எனக்கு பயமா இருக்கிறது, நான் வெளியே எல்லா முயற்சிகளும் செய்துட்டேன், ஆனா என்னுடைய மனதிற்குள்ள கலக்கம் இருக்கிறது, அதை யாரிடத்துல சொல்வது, யாரிடத்துல நாம் பகிர்ந்து கொள்வதுன்னு தெரியாம இருக்குது பிரதர் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நீங்க இந்த வாய்ஸ் ஆஃப் ஜீசஸ் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கலாம். பார்த்து கொண்டிருக்கிற உங்களை நோக்கி தேவனுடைய வார்த்தை இன்று வரவிருக்கிறது. அதனால நீங்க வெட்கப்பட்டு போவதில்லை, கலங்குவதில்லை. வெட்கம் உங்களுக்கு வரவே வராது. நீங்க அவமானப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை, வேதனையான சூழ்நிலை, லட்சையான சூழ்நிலை பார்த்தீங்கன்னா, எனக்கு சில அவமானமான சூழ்நிலைகள் வந்த போதெல்லாம் இதற்கு முன்பாக, நான் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக என்னால் சில விசேஷ வீடுகளுக்கு கூட செல்ல முடியாது. சொந்த பந்தங்களுடைய முகங்களை பார்க்க முடியாது. அவர்கள் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் கூற முடியாது. இன்னைக்கு நிறைய பேர் அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கிறீங்களா? உங்களுடைய சொந்த பந்தங்களையே வந்து முகமுகமாக பார்க்க ஃபேஸ் பண்ண முடியலை பிரதர் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்கிறதா? கலக்கம் கொள்ளாதீங்க. அவர்களுக்கு முன்பாகத்தான் ஆண்டவர் உங்கள் தலையை உயர்த்த விரும்புகிறார். அவர்களுக்கு முன்பாகத்தான் உங்களை வெட்கப்பட விட மாட்டேன்னு சொல்லி ஆண்டவர் உங்களை பார்த்து இன்னைக்கு சொல்லுகிறார். அதனால் நாம் இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தையினூட கடந்து செல்லலாமா? எல்லாரும் உங்களுடைய வேத புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்க. வேத புஸ்தகத்துல ஏசாயா 45ஆம் அதிகாரத்துல 17ஆம் வசனம். கர்த்தர் இன்று உங்களோடு பேசுகிற வார்த்தை, நீங்கள் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பீர்கள். பார்த்தீங்களா? ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்ற வார்த்தை, மகளே நீ இன்னைக்கு இல்லை, மகனே நீ இன்னைக்கு இல்லை, நாளைக்கு இல்லை, அடுத்த வாரம், அடுத்த மாதம், அடுத்த வருடம், 10 ஆண்டுகளுக்கு பிறகு, அப்படி இல்லை, என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும், என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் உன்னுடைய மூச்சுள்ள நாள் வரை நீ வெட்கப்படுவது இல்லை, கலங்குவதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லைன்னு ஆண்டவர் உங்களை பார்த்து இன்னைக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த வாக்கு தத்துவத்தை நீங்க பிடிச்சு கொள்ளுங்க. சொல்றாங்க பாத்தீங்களா ஆண்டவர், நீங்கள் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பீர்கள். ஏன் ஆண்டவரே, எப்படி நான் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருக்க முடியும்னு சொன்னா, சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிற ஜீவனோடு இருக்கிற இயேசு உங்களோடு இருக்கிறார் இல்லைங்களா? உங்களை வெட்கப்பட விட்டுடுவாரா? நாம வெட்கப்பட்டா நம் தகப்பனுக்கு, இந்த பூமியில இருக்கிற ஆண்டவர் நமக்கு கொடுத்த தகப்பனுக்கே எவ்வளவு வருத்தமா இருக்கும் இல்லைங்களா? என் மகன் இந்த மாதிரி அவமானப்படுறானே, இந்த காரியத்துல அவன் தலையை குனிந்து விட்டானேன்னு. உங்களுடைய பரம தகப்பன், என்னுடைய பரம தகப்பன் இயேசுவிற்கு அதை பார்த்து பொறுத்து கொள்ள முடியுமா? நம்மளை வெட்கப்பட விடுவாரா? வெட்கப்பட விட மாட்டார். நீங்க எங்கே வெட்கப்பட்டீர்களோ, இதற்கு முன்பாக எங்கே தலை குனிந்தீர்களோ, அங்கே அந்த நபர்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி கர்த்தர் உங்களுடைய தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணி உங்கள் தலையை உயர்த்துகிறவராக இருக்கிறார். ஆசீர்வாதங்களால் உங்களை நிரப்புவார், உயர்வினாலே உங்களை அலங்கரிப்பார். கர்த்தரை நீங்க நோக்கி பார்க்க வேண்டியது மாத்திரம்தான் இதுல முக்கியமானது. ஆண்டவர் சொல்றார், மகனே மகளே, நீங்க சதா காலங்களிலும் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பீர்கள். ஏன் என்று சொன்னா, மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் நான் உயிரோடு இருக்கிறேன்னு சொல்ற உயிர் தெழுந்த இயேசு உங்களோட இருக்கிறார் இல்லைங்களா? அது எப்படி அண்ணா, அது எப்படி பிரதர், அது எப்படி தம்பி?
நான் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருக்க முடியும்? இப்படி ஒரு சூழ்நிலைலாம் வந்துருச்சே, இந்த சூழ்நிலை என்னை பயமுறுத்துதே, கஷ்டப்படுத்துதே, நீங்கள் சொல்கிறீங்க, ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்கிறாரு, ஆனாலும் எனக்கு கலக்கம் போக மாட்டேங்குதே, நான் கலங்கி நிற்கிறேனேன்னு சொல்கிறீங்களா? ஆண்டவர் உங்களோடு இன்னொரு வார்த்தையை கொண்டு பேசவிருக்கிறார். உபாகமம். எல்லாரும் உபாகமம் எடுத்துக்கோங்க. சிறு பிள்ளைகள் பார்த்து கொண்டிருக்கிறவங்க வேத புஸ்தகத்தை எடுத்துக்கொண்டு வாசிக்க வேண்டும். ஸ்கிரீனில் வசனம் வரும், வந்தாலும் நீங்கள் உங்களுடைய வேத புஸ்தகத்தை கரங்களில் வைத்து கொண்டிருக்க வேண்டியது ரொம்ப அவசியமானது. சரிங்களா? எல்லாரும் உபாகமத்தில் 7ஆம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்க. 21ஆம் வசனம் வாசிக்கலாங்களா? அவர்களை பார்த்து பயப்பட வேண்டாம், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கிறார், அவர் வல்லமையும் பயங்கரமுமான தேவன். பாத்தீங்களா? அவர்களை பார்த்து பயப்பட வேண்டாம். ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, உன்னை அச்சுறுத்துகிற மனிதர்களை பார்த்து பயப்படாத மகனே, உன்னை அச்சுறுத்துகிற பிசாசை பார்த்து பயப்படாத மகளே. பிசாசின் போராட்டங்கள் அதிகமாயிடுச்சா வீட்டுக்குள்ள? அவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் இன்றோடு முறியடிப்பார், தடைகளை உடைத்து போடுவார். அதனால மனிதர்களை குறித்தும் மனிதர்களால் செய்யப்படுகிற காரியங்களை குறித்தும் நீங்க பயப்பட வேண்டாம். அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், அவர்களை பார்த்து பயப்படாதே மகனே மகளே அப்படின்னு சொல்லி, உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கிறார்னு சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். பாத்தீங்களா? உங்கள் தேவனாகிய கர்த்தர், நீங்க ஆராதிக்கிறீங்க பாத்தீங்களா? இயேசுவே இயேசுவே இயேசுவே, நீரே மெய்யான தெய்வம், உம்மை மாத்திரம் நான் விசுவாசிக்கிறேன், என்னுடைய நேசர் நீர், உம்முடைய தாசன் நான் அப்படின்னு சொல்லி நீங்க ஒவ்வொரு நாளும் ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுக்குறீங்க பாத்தீங்களா? அந்த ஆண்டவர் தான் சொல்றாரு உங்களை பார்த்து, உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு உள்ளே இருக்கிறார். அப்ப பாருங்க, ஆண்டவர் நமக்கு உள்ளே இருக்கிறார், நமக்குள்ளே தான் அவர் வாசம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த சரீரமாகிய ஆலயத்துல தான் அவர் வாசம் செய்கிறார். அப்போ நமக்குள்ளே அவர் வாசம் செய்கிறார்னு சொன்னா நம்மளை அவர் வெட்கப்பட விட்டுடுவாரா? மூணாவது ஒரு காரியத்தை பாருங்க, அவர் வல்லமையும் பயங்கரமுமான தேவன். ஆண்டவர் வல்லமையும் பயங்கரமுமான தேவன். நம்முடைய ஊழியத்திற்கு ஒரு பெயரை கொடுத்தார் கர்த்தர், MIGHTY GOD'S MINISTRIES, வல்லமையுள்ள தேவனின் ஊழியங்கள்னு சொல்லி வல்லமையான ஒரு பெயரை நம்முடைய ஊழியத்திற்கு கர்த்தர் கொடுத்தார். அவர் வல்லமையான தேவன், அதனால வல்லமையான காரியங்களை அவர் செய்து கொண்டிருக்கிறார் இல்லைங்களா? பாருங்க, இந்த வல்லமை அப்படிங்கிறது மைட்டிங்கிற வார்த்தையை கொண்டு ஆங்கில மொழிபெயர்ப்புல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வல்லமையான செயல்களை செய்கிறவர், வல்லமையான காரியங்களை செய்கிறவர், பயங்கரமான தேவன் அப்படின்னு சொல்லி இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு பாத்தீங்களா? கர்த்தர் பயங்கரமான தேவன். என்ன பயங்கரம் பிரதர் அப்படின்னா, நம்மளால் நினைத்து பார்க்க முடியாத அதிசயமான காரியங்களை செய்கிறவர். ஒரு ஆங்கில மொழிபெயர்ப்புல சொல்லுது ஆசம் காட். ஆசம் காட் அப்படின்னா பிரமிக்கத்தக்கபடியான காரியங்களை செய்கிறவர், கற்பனை கெட்டாத, ஓ இதெல்லாம் நடக்க முடியுமா, இதெல்லாம் செய்ய முடியுமா, இப்படி இருக்க சூழ்நிலை மாறா, இது எப்படி நடக்கும் அப்படின்று மனிதர்கள் கண்களால கைவிடப்படுகிற காரியங்கள் இருக்கு பாத்தீங்களா? மனிதர்களால் செய்யப்படாத காரியங்கள், செய்ய முடியாத காரியங்கள், கைவிடுகிற காரியங்கள், அவைகளையெல்லாம் செய்கிறவர் தான் பயங்கரமான தேவன். அதனால பயப்படாதீங்க, கலங்காதீங்க. வல்லமையான காரியங்களையும் பயங்கரமான காரியங்களையும் கர்த்தர் செய்வார். இன்னொரு ஆங்கில மொழிபெயர்ப்பு சொல்லுது டெரிபிள். டெரிபிள், பயங்கரமான அப்படின்னு சொன்னா டெரிபிள் அப்படின்னு.
வல்லமையான காரியங்களையும் பயங்கரமான காரியங்களையும் கர்த்தர் உங்கள் வாழ்விலே செய்வார். அநேகர் பார்த்து வியந்து ஆச்சரியப்பட்டு அவர்கள் கண்கள் உங்களை நோக்கி உத்து பார்க்கும்படியா கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து உங்களை உயர்த்த விரும்புகிறார். அதற்காகத்தான் ஆண்டவர் நமக்குள்ளே இந்த சரீரத்தில், இந்த அற்ப சரீரத்தில் கர்த்தர் வாசம் செய்கிறார். அதனால் அவர் உங்களை வெட்கப்படவும் கலங்கவும் விட மாட்டார். வல்லமையான காரியங்களை செய்வார், பயங்கரமான காரியங்களை செய்வார். யாருக்கு என்ன செய்யணுமோ, யாரை எங்கே பிடிக்கணுமோ அவங்கள பிடிப்பார். யார் உங்களை எதிர்க்கிறாங்களோ அவங்கள எங்கே கொட்டணுமோ அங்கே கொட்டுவார். எல்லாரும் அடங்கி போவார்கள். இரைச்சல்கள் அடங்கி போகும், பெருங்காற்று அடங்கி போகும். எக்கடலும் உங்களுக்கு முன்பாக இனி வரும் நாட்களிலே வழி திறக்கப் போகிறது. பேரிரைச்சல் எல்லாம் நின்று விட்டது. உங்களுக்கு முன்பாக எழும்பி நின்ற கடலின் சீற்றங்கள் இன்றோடு முடிவடைகிறது. நம்ம ஆண்டவரை நோக்கி சொல்லுவோமா? இயேசுவே, நீர் வல்லமையுள்ள தேவன், பயங்கரமான காரியங்களை செய்கிறவர். நான் விசுவாசிக்கிறேன், விசுவாசிக்கிறேன், விசுவாசிக்கிறேன். என்னிடத்திலிருந்து நீர் பயங்கரமான காரியங்களையும் நீர் செய்கிறதற்காகவே எனக்குள்ளே வாசம் செய்கிறீர். எனக்குள்ளே நீர் இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். வல்லமையான காரியங்களை என்னை கொண்டு செய்யும், பயங்கரமான காரியங்களை என்னை கொண்டு செய்யும். நான் சதா காலங்களிலும் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பேன், வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பேன். ஜெய கிறிஸ்து என் தலையை உயர்த்துகிறவர், என் மேய்ப்பர், எனக்கு முன்பாக நடந்து செல்கிறதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இப்போது ஜெபிக்கின்ற எல்லா பிள்ளைகளின் கட்டுகள் அறுபடட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. பயங்களை கொண்டு வருகிற ஆவிகளை கடிந்து கொள்ளுகிறேன். எல்லாம் விலகிப்போ, விலகிப்போ, விலகிப்போ. தடைகள் உடைகிறது. வெட்கப்படுத்துகிற நிந்தனையான காரியங்கள், லட்சையை உண்டு பண்ணுகிற மனிதர்கள் விலகுகிறார்கள். கர்த்தர் யாரை எங்கே தொட வேண்டுமோ அவர்களை தொடுகிறார். யாரை எங்கே அடக்க வேண்டுமோ அவர்களை அடக்குகிறார். அநேகர் இப்பொழுது விடுதலை பண்ணப்படுகிறார்கள், விடுதலை பண்ணப்படுகிறார்கள். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உம்முடைய வல்லமையான கரம் எங்களோடு இருக்கிறதற்காக நன்றி தகப்பனே. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.